Perambalur மாவட்டம் வேப்பந்தட்டை அருகே உள்ள கைக்களத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த அருண் என்பவருக்கு சொந்தமான நெல் அறுவடை இயந்திரத்தில் அதே கிராமத்தில் வசிக்கும் இருவேறு சமூகத்தைச் சேர்ந்த மணிகண்டன் மற்றும் தேவேந்திரன் ஆகியோர் ஓட்டுநர்களாக பணியாற்றினர். இருவருக்கும் இடையே ஏற்கனவே முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. எனவே அவர்களிடையே சமாதானம் ஏற்படுத்த கைக்களத்தூர் காவல் நிலைய ஏட்டு ஸ்ரீதர் என்பவர் முயன்றுள்ளார். அதற்காக இருவரையும் பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளார். அதன்படி மணிகண்டன், தேவேந்திரன் ஆகிய இருவரும் ஊருக்கு வெளியே உள்ள வயல்வெளிக்கு வந்துள்ளனர். அப்போது தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் மணிகண்டனை தேவேந்திரன் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். போலீஸ் ஏட்டு முன்பு நடந்த இந்த சம்பவம் கைக்களத்தூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கொலை செய்த தேவேந்திரனை காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். தகவல் அறிந்ததும் மணிகண்டன் உறவினர்கள் அங்கு திரண்டனர். அவர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இந்த சம்பவத்தில் அஜாக்கிரதையாக செயல்பட்டதாக கூறி காவல் உதவி ஆய்வாளர் சண்முகம், காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் கொளஞ்சி, மணிவேல் மற்றும் குமார் ஆகிய 4 பேரையும் கூண்டோடு பணியிட மாற்றம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆதர்ஸ் பச்சேரா நடவடிக்கை மேற்கொண்டார். முதல்நிலை காவலர் ஸ்ரீதர் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கைக்களத்தூர் கிராமத்தில் நடந்தது என்ன என்பது குறித்து பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆதர்ஸ் பச்சேரா திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது கைக்களத்தூர் பகுதியில் நடந்த கொலை ஜாதி ரீதியாக நடந்த கொலை அல்ல, அது தனிப்பட்ட இருவருக்கும் இடையேயான மோதலால் நடந்த கொலை என குறிப்பிட்டார். காவல் நிலையத்தை சூறையாடியவர்கள் எந்த ஒரு தனிப்பட்ட கட்சியையும் கிடையாது. அந்த ஊர் மக்கள்தான் உணர்ச்சி வசப்பட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு காவல் நிலையத்தை சூறையாடினர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது என்றார். 17ஆம் தேதி காலை 8 மணி அளவில் மணிகண்டனுக்கும் தேவேந்திரனுக்கும் இடையே சண்டை நடந்துள்ளது. இது தொடர்பாக மணிகண்டன் காவல் நிலையம் சென்று வாய்மொழி புகார் அளித்துள்ளார். அவர் புகார் அளிக்கச் சென்றபோது வேறொரு நபர் வேறு புகார் கொடுக்க காவல் நிலையம் வருகிறார். அப்பொழுது அவர் ஒரு இடத்தை கூறியபோது அந்த இடம் காவலர் ஸ்ரீதருக்கு தெரியவில்லை. அப்பொழுது மணிகண்டன் அந்த இடம் தனக்கு தெரியும் எனவும் தான் அழைத்துச் செல்கிறேன் என ஸ்ரீதரை அழைத்துச் சென்றுள்ளார். அதன் காரணமாக ஸ்ரீதர் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் மணிகண்டனை ஏற்றிக்கொண்டு அந்த இடத்திற்கு சென்றுள்ளார். அப்பொழுதுதான் இந்த கொலை சம்பவம் நடந்துள்ளது. விதிகளின்படி அவ்வாறு செல்லக்கூடாது. அதன் காரணமாக ஸ்ரீதர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். மணிகண்டன் கொலை செய்யப்பட்ட போது அந்த இடத்தில் ஸ்ரீதர் இருந்தது உண்மைதான். அவர் கொலையை தடுக்க முயற்சி செய்துள்ளார். ஆனால் அதற்குள்ளாக தேவேந்திரன் மணிகண்டனை கொலை செய்து விட்டார். உடனடியாக தேவேந்திரனை காவலர் ஸ்ரீதர் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்தார். கொலை செய்தபோது தேவேந்திரன் மதுபோதையில் இருந்துள்ளார். கொலைக்கு வேறு ஏதும் காரணங்கள் உள்ளதா என்பது குறித்து தற்பொழுது வரை விசாரணையில் எந்த தகவலும் இல்லை என்றும் SP தெரிவித்துள்ளார்.
பர்சனல் சண்டையில் நடந்தோட மர்டர், அதுதான் உண்மை. அந்த பர்சனல் மோட்டிவ்ல ஸ்பர் ஆஃப் the மூமெண்ட்டில் அதை இமோஷ்னல் ஆகி அந்த ஊருக்கார போய் ஸ்டேஷன் உடைக்கிறாங்க. அதில் ஏதாவது ஒரு கட்சியோட சம்மந்தம் கிடையாது. ஆமாம், அதில் ஒடிச்சிட்டு யார் யார் அந்த ஸ்டேஷன் ஒடிச்சாங்க அவங்க மேலே நம்ம கேஸ் போட்டிருக்கோம். என்னென்ன ஆக்ஷனு அது அந்த கேஸும் அண்டர் இன்வெஸ்டிகேஷன் இருக்குது.
இந்த கொலை தொடர்பாக தேவேந்திரன், அருண் மற்றும் காவலர் ஸ்ரீதர் ஆகிய மூவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் தேவேந்திரன், அருண் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். காவலர் ஸ்ரீதர் மீது வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் அவரிடம் விசாரணை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.